Friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, இந்தியாவில் ஒருவரின் இறப்பை எத்தனை நாட்களுக்குள் பதிவு செய்ய வேண்டும்? இந்தியாவில் ஒருவரின் இறப்பை எத்தனை நாட்களுக்குள் பதிவு செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ 25 நாட்கள், ஆப்ஷன் பி 21 நாட்கள், ஆப்ஷன் பி 30 நாட்கள், ஆப்ஷன் டி 25 நாட்கள். இந்தியாவில் ஒருவரின் இறப்பை எத்தனை நாட்களுக்குள் பதிவு செய்ய வேண்டும்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி 21 நாட்கள். அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, இந்திய அரசியல் அமைப்பில் ஆரம்பத்தில் இருந்த சரத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இந்திய அரசியலமைப்பில் ஆரம்பத்தில் இருந்த சரத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆப்ஷன் ஏ 397, ஆப்ஷன் பி 395, ஆப்ஷன் சி 295, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி 297. இந்திய அரசியலமைப்பில் ஆரம்பத்தில் இருந்த சரத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? கேள்விக்கான சரியான பதில் 395 சரத்துக்கள். அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்த்துக்கலாம். பாராளுமன்றத்தின் நடுநிலை அதிகாரி யார்? பாராளுமன்றத்தின் நடுநிலை அதிகாரி யார்? பாராளுமன்றத்தின் நடுநிலை அதிகாரி யார்? இந்த கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் தேர்தல் ஆணையர், பிரதம மந்திரி, சபாநாயகர், பாராளுமன்ற செயலர். கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். பாராளுமன்றத்தின் நடுநிலை அதிகாரி யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி சபாநாயகர். இன்னைக்கான நான்காவது கேள்வி, எழுதப்பட்ட அரசியல் சட்டத்தை கொண்ட முதல் நாடு எது? எழுதப்பட்ட அரசியல் சட்டத்தை கொண்ட முதல் நாடு எது? Option A French, option B Russia, option C Britain, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி அமெரிக்கா. எழுதப்பட்ட அரசியல் சட்டத்தை கொண்ட முதல் நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ரஷ்யா.
இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, கட்சி ஆட்சி முறையில் எத்தனை விதங்கள் உள்ளன? கட்சி ஆட்சி முறையில் எத்தனை விதங்கள் உள்ளன? Option A 5, option B 2, option C 4, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி 3. கட்சி ஆட்சி முறையில் எத்தனை விதங்கள் உள்ளன? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி 3. அடுத்த கேள்வி, இந்தியா விடுதலை பெற்றதும் எந்த அடிப்படையில் பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது? இந்தியா விடுதலை பெற்றதும் எந்த அடிப்படையில் பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ இனம், ஆப்ஷன் பி புவியியல், ஆப்ஷன் சி மொழி, ஆப்ஷன் டி மதம். இந்தியா விடுதலை பெற்றதும் எந்த அடிப்படையில் பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது? சரியான பதில் மொழி. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி. ஏழாவது கேள்வி, மாநிலத்தின் தலைமை வழக்கறிஞரை நியமிப்பவர் யார்? ஒரு மாநிலத்தின் தலைமை வழக்கறிஞரை நியமிப்பவர் யார்? ஆப்ஷன் ஏ உச்சநீதிமன்ற நீதிபதி, ஆப்ஷன் பி தலைமை அமைச்சர், ஆப்ஷன் சி ஆளுநர், கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி முதலமைச்சர். மாநிலத்தின் தலைமை வழக்கறிஞரை நியமிப்பவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆளுநர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான எட்டாவது கேள்வி, வரதட்சணை தடை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? வரதட்சணை தடை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? Option A 1987, option B 1988, option C 1986, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி 1985. வரதட்சணை தடை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் 1986.